Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எப்பயும் இட்லி தோசைன்னு ஒரே மாதிரி செய்யாமல் மாற்றம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. இது நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், அதே நைட்டு நம்ம டின்னராகவும் செய்யலாம். ஒரு சிம்பிளான ரெசிபியாகவும் இருக்கும், அதே நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணணும்னு தேவையில்லை. அந்த ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இது செய்யறதுக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இட்லி அரிசி இருக்குது இல்லையா, அது இல்லை நீங்கள் ரேஷன் அரிசி எது வேணாலும், நம்ம பொன்மணி இல்லை நீட் அரிசி இருக்கு இல்லையா ரேஷனில் எது வேணாலும் நீங்கள் உங்கள் நபருக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இது 5 பேருக்கு நான் வந்து 1.5 கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். இது ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும், அப்படியே மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊறின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா 5 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு நம்ம கழுவி ஊற வச்சதில்ல அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. ஏன்னா அந்த தண்ணியில் அரைக்கும் போது தான் இது நல்லா சொல சொலையாக வரும். இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு. அதனால் இப்போ நம்ம 4 மணி நேரம் கழித்து நம்ம அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அரிசி எல்லாத்தையும் போட்டு அரைங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை நீங்கள் அரைக்கும் போதே அதிலே போட்டுடுங்க. இப்போ இதுக்கு அரைக்கிற பதம் அப்படின்றது என்னென்னா, ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாதுங்க. மழை மழைன்னு அரைச்சோம்னா நமக்கு அதை பிடிக்கும் போது உண்டை அழுத்தமாக தெரியும். இதுவே லைட்டாக ஒரு கொர கொரப்பு உங்களுக்கு பார்க்க மழை மழைன்னு தெரியுதே தவிர நீங்கள் அடியில் பாருங்கள், லைட்டாக ஒரு கொர கொரப்பு இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கும் போது தான் நமக்கு சொல சொலையாக நல்லாவே இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் வழித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு நல்லா அடிக்கனமான ஒரு பேன் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் போடுற அரிசிக்கு தகுந்த மாதிரி எண்ணெய். இப்போ நான் வந்து நல்லா பெரிய ஸ்பூனாலே 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த எண்ணெயில் அந்த மாவு சுருண்டு வரணும் இல்லையா, அதனால் அந்தளவு எண்ணெய் போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு தோணை போடுங்க, அடுத்தது ஜீரகம் போடுங்க, அடுத்தது கடலப்பருப்பு போடுங்க. நம்ம வேணும்னா கடுகு போட்டுக்கலாம், ஆரம்பத்தில் நான் போடலை, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காதுன்றதால போடலை. அடுத்து கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் நம்ம நார்மல் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிறதுனா ரொம்ப சுருளெல்லாம் வதக்க வேணாம், ஒரு திட்டமான பதம் வந்தால் போதும். காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கோங்க. இது பச்சை மிளகா போட்டால் ஒரு டேஸ்ட்டு வரும் நமக்கு காஞ்ச மிளகா போட்டால் ஒரு டேஸ்ட்டு வரும். இப்போ வந்து நான் பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி தழை போட்டுட்டு எல்லாம் வதங்கின பிறகு இஞ்சி மறக்காமல் துருவி சேருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை மாதிரி சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி வச்சாச்சு. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினப்போ தான் வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை அதில் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். மாவு அரைக்கும் போது கெட்டியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஊற்றுற எண்ணெயில் இது வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம திட்டமாக இருக்குது பாருங்கள், தோசை பதமாகவும் இல்லை, ரொம்ப கெட்டி பதமாகவும் இல்லாமல் திட்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதை அந்த பேனில் ஊற்றி நல்லா இப்போ ஊற்றும் போது எப்படி இருக்குது, கொஞ்சம் நமக்கு இதை வந்து கொஞ்சம் கை விடாமல் நம்ம சுருளை வதக்கி எடுக்கணும். மாவு அதில் வெந்து சுருண்ட பதம் நமக்கு வரணும். அது வரைக்கும் அப்படியே நல்லா வதக்கி கொண்டு வாங்க.
இதுவே நான்ஸ்டிக் பேனாக தான் நமக்கு ஒட்டாமல் வரும். நம்ம சில்வர் பேனில் செய்யறதா லைட்டாக உங்களுக்கு ஒட்டினா போல் தெரியுது. நம்ம கடைசியாக எண்ணெய் சேர்த்து செய்யும் போது அதுவும் ஒட்டாமல் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றும் போது மாவு எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா சுருண்டு நமக்கு மாவு நல்லா வெந்து வருது. அது கட்டி பிடிக்காமல் நம்ம ஒன்றா போல் நம்ம வதக்கி மாவை எடுத்துக்கணும். இப்போது எடுத்துகிட்டு கடைசியில் அடுப்பை நிறுத்த கொஞ்சம் நேரம் போது கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை போட்டுட்டு இப்போ ஆனால் அடுப்பு எரிஞ்சிட்டு தாங்க இருக்குது. போட்டு ஒரு சுருளை நல்லா நல்லா சுருளை வதக்கி நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம கை ஆனால் லைட்டாக ஒரு சூடு இருக்கணுங்க. அப்போ தாங்க நம்ம அதை உண்டையாக உருட்டலாம், இல்லை கொழுக்கட்டை போல் உருட்டி நம்ம எடுத்து இட்லி குண்டால வேக வச்சு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். நம்ம இப்போ நீங்கள் இது வந்து நான் நைட்டு டின்னருக்கே இதை செய்கிறேன். இதிலே இப்போ வந்து தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போடுறதால எங்கள் வீட்டில் சைட் டிஷ்லாம் கேட்க மாட்டாங்க. இது ஆளுக்கு ஒரு 4 உண்டை 5 உண்டை எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னாலே எல்லாருக்கும் திருப்தியாக இருக்கும். அதே சமயம் நல்லா பொல பொல பொலன்னு இருக்கும். என்ன நமக்கு கை பொறுக்கு அந்த சூட்டில் அதை நம்ம பிடிச்சி வைக்கணும். ரொம்ப ஆறி போச்சுன்னா அது பிடிக்க நமக்கு சரி வராது, ரொம்ப டைட் கொடுத்த போல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு பிடிச்சி நான் எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ நீங்கள் இட்லி குண்டால மூடி நல்லா ஆவி காட்ட வேண்டியதுதான். என்ன இது வேக வைக்கவும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வைங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அந்த 1.5 கிளாஸில் இவ்வளோ உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ இதை நல்லா நம்ம மூடி போட்டு நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பிறகு எப்படி இருக்குன்றதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோக் ஸ்பூனு இல்லை நைஃபால் ஃபஸ்ட்டு குத்தி பாருங்கள். ஏன்னா நமக்கு அதில் வந்து கொஞ்சம் கூட மாவு படாமல் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், நைஃப்பில் எதுவுமே படலையா. இப்போ நம்ம வெந்துருச்சு. இப்போ அந்த சூடோடு எடுத்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நமக்கு ஈஸியாக நமக்கு ரெசிபி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு இப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி, இது traditionalfood இல்லையா, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.